மேல் சித்தாமூர் பார்ஸ்வநாதர் ஜினாலயத்தில் உள்ள அலங்கார மண்டபத்தின் முதல் வரிசையிலுள்ள மூன்றாவது தூணில் ஒரு கல்வெட்டு காணப்படுகிறது. இக்கல்வெட்டு இந்த அலங்கார மண்டபம் அப்போதைய மடாதிபதிகள் இந்த மண்டபத்தை புதுப்பித்த செய்தியை கூறுகிறது. இந்த கல்வெட்டில் கிரந்த எழுத்து உள்ள வரிவடிவம் ஆங்காங்கே உள்ளது. இக்கல்வெட்டின்படி சாதவாகன வருடம் 1873, தமிழ் வருடம் விகிருதியில் உத்தராயண காலமான தை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய பௌர்ணமி நன்னாளில் பார்சுவநாத தீர்த்தங்கரர் கோயிலிலுள்ள இந்த மண்டபம் புதுப்பிக்கப்பட்டது என்பதாகும். இதனை டில்லி, கொல்லாபுரம், பெனுகொண்டா, ஜினகஞ்சி ஆகிய நான்கு புண்ணிய மடங்களுள் ஜினகஞ்சி மடாதிபதியாக அப்போது வீற்றிருந்த ஸ்ரீ லக்ஷ்மிசேன பட்டாரக பட்டாச்சாரியவரிய சுவாமிகள் புனருத்தாரணம் செய்து வைத்தார் எனவும் கூறப்பட்டுள்ளது. கல்வெட்டின் இறுதியில் 1951 எனும் கிறிஸ்தவ ஆண்டும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள சக ஆண்டு 1873ஆம் கிறித்தவ ஆண்டு 1951ஆம் ஒன்றாகும். எனவே இந்த அலங்கார மண்டபம் 1951ஆம் ஆண்டு தை மாதம் 22ஆம் தேதி புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. இம்மண்டபம் கிபி 19ஆம் நூற்றாண்டு கலைப்பாணியை கொண்டு விளங்குவதாகும். கோயிலின் கோபுரம் கட்டிமுடிக்கப் பெற்ற 1865ஆம் ஆண்டிலேயே இதுவும் கட்டப் பெற்றிருக்கலாம். பின்னர் காலப்போக்கில் இது சரிவர கண்காணிக்கப்படாமல் பழுதடைந்திருக்க வேண்டும். எனவே 1951ஆம் ஆண்டு அப்போதைய மடாதிபதி இதனை சீர்செய்து புதுப்பித்திருக்கிறார் என்பது தெரியவருகிறது. அலங்கார மண்டபத்திலுள்ள மேலும் ஐந்து தூண்களில் ஐந்து மடாதிபதிகளின் சிற்பங்களும், அவற்றின் கீழ் ஸ்வஸ்தி ஸ்ரீ லக்ஷ்மிசேன பட்டாரக பட்டாச்சாரியவரிய சுவாமிகள் என்னும் பட்டப்பெயரும் பொறிக்கப்பட்டிருப்பதைக் காணலாம். இவற்றில் பட்டப் பெயர் மட்டிலும் இடம் பெற்றிருப்பதால், அவர்களுடைய இயற்பெயர்களையோ அல்லது அவர்கள் மடாதிபதியாக இருந்த காலத்தினையோ கூறுவதற்கில்லை.